நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியினர் அவை மரபுகளை மீறக்கூடாது என பிரதமர் மோடி கூறியிருப்பதால் இனி என்ன சொல்லப் போகிறார் தமிழக ஆளுநர் என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்தில் பிரதமர் மோடி பேசும்போது அவை மரபுகளை பற்றி பேசிய சிலாகிதத்தை தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் சுட்டிக்காட்டியுள்ள அமைச்சர், பாஜக ஆளாத மாநிலங்களின் சட்டமன்ற மரபுகளை ஆளுநர்கள் எவ்வாறு சிதைக்கின்றனர் என்பது பிரதமருக்கு தெரியாதா என வினா எழுப்பியிருக்கிறார். பிரதமர் நியமித்திருக்கும் ஆளுநர் ரவி தமிழ்நாடு அரசின் உரையை வாசிப்பது கூட இல்லை. ஆளுநரோடு முரண்பட்ட போதிலும் பேரவை நாகரிகம் கருதி ஆளுநருக்கு மதிப்பளித்து சட்டப்பேரவையில் உரையாற்ற சபாநாயகர் மூலம் முதலமைச்சர் அழைப்பு விடுத்தார். ஆனால் நாகரிகம் என்றால் கிலோ எத்தனை ரூபாய் என கேட்கும் அளவுக்கு நடந்து கொள்ளும் ஆளுநர் ரவி பேரவை மாண்பை மதிக்காமல் உரையை படிக்காமல் உதாசீனப்படுத்தினார் என ரகுபதி விமர்சனம் செய்துள்ளார். சட்டப்படி மாநில அரசு தயாரித்து கொடுக்கும் உரையைத்தான் ஆளுநர் வாசிக்க வேண்டும். அதைத்தான் நாம் வலியுறுத்தினோம். மாநில அரசிற்கு கட்டுப்பட்டு ஆளுநர் செயல்பட வேண்டும் என்ற சட்டப்படியான உண்மையை பிரதமர் மோடியே ஒத்துக்கொள்கிறார். இனி என்ன சொல்ல போகிறீர்கள் ஆளுநர் ரவி அவர்களே என்று அமைச்சர் ரகுபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ரகுபதி, அனைத்து விவகாரங்களிலும் ஆளுநர் தனது கடமையிலிருந்து தவறி வருவதாக குற்றம் சாட்டினார்.
ஆளுநர் உரை புறக்கணிப்பினால் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படவில்லை. ஏன்னா ஆளுநர் உரை வாசித்தாலும் வாசிக்காட்டி தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை இந்த அரசு செய்து கொண்டுதான் இருக்கிறது. ஆளுநர் தான் தன்னுடைய கடமையை செய்ய தவறிவிட்டாரே தவிர நாங்கள் எங்கள் கடமையை செய்ய தவறவில்லை. மக்களுக்கான பணிகளை அரசு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறோம்.